இன்றைக்கி கத்திரிக்காய் கடையல் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மூணு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு இருபது பல் பூண்டு, தக்காளி ஒரு மூணு தக்காளி, கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சிட்டேன். இப்போ வாங்க தாளிக்கலாம். கடாய் தா சூடாகட்டும்.
அப்புறம்
கடாய் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ராத்திரி ஒரு
நான் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
வந்து துணி போட்டு அவங்க
எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும்.
கூட
கடுகு பொரிஞ்சிடுச்சு. பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம்.
ஒரு நாள் போட்டு அந்த இது போட்டு எல்லாம் போடணும்.
நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
பீரோ கூட அவ்வளோ
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
அவருக்கு
நான் எனக்கு தேவையான அளவு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா வேகட்டும்.
சாமான் வச்சுருந்தாங்க கடன் வாங்கி
வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம்.
அங்கே இங்கே.
கத்திரிக்காய் வெந்துச்சா பார்க்கலாம் வாங்க. வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் புளி இதாகட்டும். புளியும் கொஞ்சம் வேகட்டும். மூடி போட்டு மூடிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இறக்கிடலாம். இறக்கிட்டு கடைஞ்சிடலாம். நான் மண் சட்டியில் தான் கடைய போகிறேன். மண் சட்டியில் போட்டுக்கலாம். வாங்க கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சிட்டுட்டேன். கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கடைஞ்சிட்டேன். தாளிச்சிக்கலாம் வாங்க. தாளிப்பு ரெடி பண்ணலாம். கடாய் சூடாகுது. கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி களி செய்கிறோம். களிக்கு தொட்டுக்கு கத்திரிக்காய் கடையல். களிக்கு கத்திரிக்காய் கடையல்.
எனக்கு.
களிக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும் கத்திரிக்காய் கடையல். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.